அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. 7 நாட்களில் நம்முடைய அனைத்து தேவைகளையுமே அல்லாஹ் தஆலா பூர்த்தி செய்து தரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த எளிமையான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு துஆ கபூலாகக்கூடிய வியாழக்கிழமையில் நம்ம இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து நீங்கள் தொடங்கி அடுத்த வியாழன் வரைக்கும் நீங்கள் ஒவ்வொரு மக்ரீப்லையுமே இந்த ஒரு திக்ரை மட்டும் நீங்கள் தொடர்ந்து ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த 7 நாட்களுக்கு இடையிலேயே நீங்கள் கேட்கக்கூடிய அத்தனை துவாக்களையுமே அல்லாஹ் தாலா கபூல் செய்கிறான். அந்த திக்ர் என்ன அப்படின்னா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதை 786 தடவை தொடர்ந்து 7 நாட்கள் ஓதி வந்தால், அதாவது நம்ம எந்த ஒரு தேவைக்காக ஓதினாலும் சரி, அல்லது சோதனைகள் நீங்குவதற்காக ஓதினாலும் சரி, அல்லது வியாபாரத்திற்காக ஓதினாலும் சரி, இன்ஷா அல்லாஹ் அந்த நோக்கம் நிறைவேறும். அதாவது நம்ம எந்த நோக்கத்துக்காக நம்ம இதை நியத்து வச்சு ஓதினாலும் சரி, அல்லாஹ் நிச்சயமாக நம்முடைய துவாக்கள் அனைத்தையுமே கபூல் செய்யலாம். ஏன்னா இது அல்லாஹ்வினுடைய மிகச்சிறந்த 2 திருநாமங்களை கொண்ட வார்த்தை. இந்த 2 திருநாமங்களுக்கு ஏராளமான சிறப்புகள் சொல்லப்படுது. இன்னும் அல்லாஹ்வே தனது திருமறையில் சொல்கிறான், என்னை ரஹ்மான் என்று அழையுங்கள் என்று. இந்த அர் ரஹ்மான் அர் ரஹீம் அப்படிங்கிற 2 திருநாமங்களையும் சேர்த்து நம்ம 3 முறை சொன்னால் கூட நம்முடைய துவாக்கள் அனைத்தையுமே அல்லாஹ் தஆலா கபூல் செய்கிறான். இது அப்படிப்பட்ட மகத்தான திருநாமங்கள். இந்த திக்ரை நிறைய நபிமார்கள் ஓதி பலன் பெற்றிருக்காங்க. இன்னும் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய காலத்தில் இந்த 2 திருநாமங்கள் தான் மிகவும் சிறப்புக்குரிய ஒரு திக்ராக இருந்திருக்கு. ஏன்னா விதியில் இல்லாத ஒன்றை நம்ம கேட்டால் கூட அல்லாஹ் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான திக்ரு. ஏன்னா இதை பற்றி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய காலத்தில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. நான் அதை இங்கே சுருக்கமாக நான் சொல்கிறேன். ஒரு தம்பதி இருந்திருக்காங்க. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹை சந்திக்க செல்லும் போதெல்லாமே எங்களுக்கு குழந்தை பாக்கியத்திற்காக அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேட்டு பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த துவாவை நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ்விடத்தில் கொண்டு செல்லும் போதெல்லாம் அல்லாஹ் சொல்லியிருக்கான், இல்லை அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, அப்படித்தான் அவங்களுடைய விதி இருக்குது அப்படின்னு அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். இதே போல் ஒவ்வொரு முறையும் அல்லாஹ்வை சந்திக்க செல்லும் போதெல்லாமே அந்த தம்பதி அவங்க எங்களுடைய குழந்தை பாக்கியத்திற்காக அல்லாஹ்விடத்தில் கேளுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே போல் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் அல்லாஹ்விடத்தில் இந்த துவாவை கேட்டிருக்காங்க. ஆனால் அல்லாஹ் சொல்லியிருக்கான், இல்லை அவங்களுடைய விதியில் அந்த மாதிரி எதுவும் எழுதப்படலை அப்படின்னு. இதே போல் சிறிது காலத்திற்கு பிறகு நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ்வை சந்திக்க செல்லும்போது அந்த தம்பதி அவங்க சொல்லியிருக்காங்க, அல்லாஹ்விற்கு நன்றி சொல்லுங்க மூசாவே அப்படின்னு. எதற்காக நன்றி சொல்ல சொல்கிறீங்க அப்படின்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்டிருக்காங்க. அதற்கு இவங்க சொன்னாங்க, எனக்கு அல்லாஹ் தஆலா குழந்தை பாக்கியத்தை கொடுத்துருக்குறான் அப்படின்னு.
இதை நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ்விடத்தில் போய் கேட்குறாங்க, எப்படி யா அல்லாஹ்வே அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் விதியில் எழுதப்படலை அப்படின்னு நீ தீர்மானமாக சொல்லிய பிறகு இது எப்படி நடந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதற்கு அல்லாஹ் சொல்லியிருக்கான், அவங்க ஒரு மகத்தான திக்ரை ஓதிட்டாங்க, அந்த வார்த்தையை நான் கேட்ட பிறகு நான் எப்படி அவங்களுக்கு அதை கொடுக்காம இருக்க முடியும் அப்படின்னு. அது என்ன வார்த்தை அப்படின்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்கும்போது, யா ரஹ்மான் யா ரஹீம், அளவற்ற அருளாளன் நிகரில்லாத கருணையுடையவன் அப்படின்னு இந்த பெயரை கொண்டு இந்த தன்மையை கொண்டு என்னுடைய அடியான் என்கிட்ட கேட்கும்போது நான் எப்படி அவங்களுக்கு பதில் தராமல் இருப்பேன், அவங்களுடைய துவாவுக்கு கபூல் செய்யாமல் இருப்பேன் அப்படின்னு அல்லாஹ் கேட்டானா. எனவே இந்த இரண்டு திருநாமங்களை கொண்டு நம்ம எந்த துவா கேட்டாலும் அல்லாஹ் நம்முடைய துவாக்கள் அனைத்தையுமே கபூல் செஞ்சு தந்துடுவான். இது நபிமார்களுக்கு மட்டும் கிடையாது. எந்த ஒரு திக்ரா இருந்தாலும் சரி, எந்த ஒரு சூறாவாக இருந்தாலும் சரி, அந்தந்த நபிமார்களுக்கு மட்டும் கிடையாது. கண்டிப்பாக அனைத்து முஅமீன்களுக்குமே இது பலன் தரக்கூடியது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. எனவே இதை யார் ஓதுனாலுமே பலன் கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து வியாழக்கிழமை மக்ரிப்லேருந்து தொடங்கி அடுத்த வியாழக்கிழமை வரைக்கும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படிங்கிற இந்த அல்லாஹ்வினுடைய உயர்ந்த தன்மையை கொண்டு தொடர்ந்து 7 நாட்கள் இடைவெளி இல்லாமல் ஒவ்வொரு மக்ரிபுக்கு பிறகும் நீங்கள் 786 முறை நீங்கள் ஓதிட்டு உங்களுடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. அது எவ்வளோ பெரிய தேவையாக இருந்தாலும் சரி, இதுவரையும் எனக்கு கபூல் ஆகலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தேவையாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் நிச்சயமாக உங்களுக்கு பதில் தருவான். இது அப்படிப்பட்ட சக்தி மிகுந்த திக்ரு. இதை ஓதுறதற்கான நன்மையும் உங்களுக்கு அதிக அளவில் அல்லாஹ் கொடுப்பான். இன்னும் உங்கள் மீது அளவில்லாத அன்பையும் கருணையும் காட்டுவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த திக்ரை கொண்டு அல்லாஹ்விடம் துஆ செய்து நம் தேவைகள் அனைத்தையுமே நிறைவேற்றி கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்குமே நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.